கிளிநொச்சியில் லஞ்சம் பெற்ற இரண்டு வருமான வரி பரிசோதகர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சியில் கரைச்சி பிரதேச சபையில் பணியாற்றுகின்ற இரண்டு வருமான வரி பரிசோதகர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இருவரும் பெண்ணிடமிருந்து அறுபதினாயிரம் ரூபாய் பணத்தினை பெற்றுக்கொண்ட போதே இவ்வாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் வேலை செய்கின்ற பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியிலே பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் தனியார் காணியொன்றில் கட்டிடம் கட்டப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த கட்டிடம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கும் அதேவேளை அந்த கட்டிடத்தை உடைக்காமல் இருப்பதற்காகவே இவ்வாறு அறுபதனாயிரம் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாகவும் அவ்வாறு கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. முதன்முறையாக தனியார் காணியில் பிரதேச சபையின் அனுமதியின்றி கட்டிடம் கட்டியவர்களிடம் மூன்றரை லட்சம் ரூபாய் பேரம் பேசினார்கள் இந்த வருமான வரி பரிசோதகர்கள் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னராக அந்த தொகையை ஒரு லட்சம் ரூபாயாக குறைத்து பின்னர் அறுபதினாயிரம் ரூபாயாக அந்த தனியார் காணியில் கட்டிடம் கட்டிய உரிமையாளர்கள் கதைத்து பேசி கடைசியாக அறுபதினாயிரம் ரூபாய் என்று பேசி முடித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பணத்தை கொடுக்கின்ற போது அந்த பெண் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். அதன் ஊடாக அந்த பெண் கொடுத்த முறைப்பாட்டுக்கு இணங்க அங்கு வந்த அந்த அதிகாரிகள் அறுபதினாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கின்ற போது வருமான வரி பரிசோதகர்களை கையும் களவுமாக பிடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்களை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று அரச ஊழியர்கள் லஞ்சம் வாங்குகின்றமை அதிகமாக இருக்கின்றது. இவ்வாறு இரண்டு பேர் தான் லஞ்சம் வாங்கினார்களா என்று கேட்டால் இல்லை, இவர்கள் பிடிபட்டவர்கள். ஆனால் அரச சேவையில் ஈடுபடுகின்ற குறிப்பிடத்தக்க வீதமான ஊழியர்கள் லஞ்சம் வாங்குகின்ற செயற்பாட்டில் ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் பொதுமக்களின் தொடர் குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக காணிகளை மாற்றுகின்ற பொழுது அல்லது பொது காணி ஒன்றினை தனியாருக்கு எழுதுகின்ற போது லஞ்சம் கொடுத்து சில செயற்பாடுகள் செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஏனைய செயற்பாடுகள், அதாவது வாழ்வாதாரம், சமுத்தி போன்ற பல விடயங்களை மக்கள் பெறுகின்ற போதும் லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது பணமாகவோ பொருளாகவோ இவ்வாறு கொடுக்க வேண்டியிருக்கின்றது. இதை தவிர்த்து ஏனைய பல விடயங்களுக்காக லஞ்சத்தை கொடுத்துதான் ஒரு விடயத்தை செய்யக்கூடிய சூழல் இங்கு இருக்கின்றது என்பது கசப்பான உண்மையாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது தொடர்பாக அனைவரும் முறைப்பாடு கொடுக்க வேண்டும். இந்த லஞ்ச ஊழல் என்பதை அனைத்து நிர்வாகத்திலும் இல்லாமல் ஆக்க வேண்டும். அவ்வாறான ஒரு நாட்டை பார்க்க வேண்டும் என்பதுதான் மக்களின் ஆசையாக இருக்கின்றது. அது எப்போது நிறைவேறும் என்பது தெரியவில்லை. இதிலே இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். இது அவர்களை ஆதரிப்பதற்காகவோ அல்லது லஞ்சம் ஊழலை ஊக்குவிப்பதற்காகவோ இல்லை, சில யதார்த்தமான விடயங்களையும் இந்த நேரத்திலே பேசியாக வேண்டி இருக்கின்றது.
அவர்களுக்கான சம்பள அளவு, அதாவது அரச ஊழியர்களை தேர்தல்களுக்காக வாக்குகளுக்காக அதிகளவாக அரச பணிகளில் நியமித்து இன்று அதிகளவான அரச ஊழியர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்றார்கள். அப்படியான சூழ்நிலையில் அவர்களுக்கான சரியான சம்பளம் கொடுக்க முடியாத சூழல் இருக்கின்றது. சரியான சம்பளம் அவர்களுக்கு கிடைக்காமல் அதிகாரமும் கையில் இருக்கின்ற பொழுது இவ்வாறு லஞ்சம் பெறுகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள். ஆகையால் லஞ்சம் வாங்குகின்றவர்களில் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் அடிப்படை சம்பளம் காணாததாலும் பண தேவை இருப்பதாலும் லஞ்சம் வாங்குகின்ற சூழலுக்கு தள்ளப்படுகின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்தையும் இங்கு உற்று நோக்க வேண்டும். எந்த வகையிலும் லஞ்சம் பெறுவது சரியான விடயமல்ல, அதனை எதிர்க்கின்றோம். அவ்வாறு பெறுவோர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றோம். ஆனால் எங்களது நோக்கம் அவர்களை தண்டிப்பதில்லை, இவ்வாறான குற்றம் நடக்காமல் இருப்பதுதான் எங்களுடைய நோக்கம். சரியான மக்கள் சேவை கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக வேர் எது என்று கண்டுபிடித்து அதை அகற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் இந்த பொருளாதார நெருக்கடி பிரச்சனைக்கு பிறகாக இந்த லஞ்சம் வாங்குகின்ற அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை அல்லது தனியார் துறையிலும் அது நடக்கின்றது, அதிக அளவிலே நடந்து அதிக அளவிலே இருக்கிறது. ஆகையால் இந்த சம்பள தொகையை அரசாங்கம் கொஞ்சம் கவனத்தில் எடுக்க வேண்டும். அரச ஊழியர்களை குறைத்து இருக்கின்ற அரச ஊழியர்களை சரியாக செயற்பட வைத்து அவர்களுக்கான சம்பளத்தையும் அதிகரிக்க வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும், இந்த லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சத்யகாந்தன்.